ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்வாழ்த்துக்கள் பிரியமானவர்களே. இன்றைக்கு கொலோசியர் 3வது அதிகாரம் 10வது வசனத்தை தியானிப்போம். தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. இதை வாசித்த உடனே நமக்கு வரக்கூடிய கேள்வி, நான் கிறிஸ்துவுக்குள்ள இந்த புதிய மனுஷனை தரித்திருக்கிறேனா அல்லது பழைய மனுஷனாகவே இருக்கிறேனா? அப்படி தரித்திருந்தா எனக்கு இந்த அனுபவம் எப்போது ஏற்பட்டது? அல்லது பழைய மனுஷனாகவும் புதிய மனுஷனாகவும் மாறி மாறி வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்றெல்லாம் கேள்விகள் கேட்கலாம். வாசித்த இந்த சத்திய வசனத்தின்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை நான் இப்போ தரித்து கொண்டிருந்தா அந்த பழைய மனுஷனுக்கும் புதிய மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்ற கேள்வியை கேட்போம்னு சொன்னால், பழைய மனுஷன் ஆதாமில் பிறந்தவன், புதிய மனுஷன் கிறிஸ்துவில் பிறந்தவன். பழைய மனுஷன் இயற்கையாக பிறந்தவன், புதிய மனுஷன் மறுபடி பிறந்தவன். பழைய மனுஷன் பாவம் செய்கிற சுபாவம், புதிய மனுஷனுக்கு தெய்வீக சுபாவம் இருக்கும். பழைய மனுஷனுக்கு சுயம் மையமாக இருக்கும், புதிய மனுஷன் தேவனை மையமாக கொண்டு வாழ்வான். பழைய மனுஷன் பாவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பான், புது மனுஷன் நீதிமானாய் ஜீவிப்பான். பழைய மனுஷன் பாவத்தால் நடத்தப்படுவான், புதிய மனுஷன் தேவ ஆவியால் நடத்தப்படுவான். பழைய மனுஷன் பாவத்துக்கு அடிமையாக இருப்பான், புதிய மனுஷன் பாவத்துக்கு மரித்து தேவனுக்காக வாழ்வான். பழைய மனுஷன் மனுஷ முயற்சியால் அல்லது சுய முயற்சியால் ஜீவிப்பான், புதிய மனுஷன் கிறிஸ்துவினுடைய ஜீவனால் ஜீவிப்பான். பழைய மனுஷனுக்கு சுய பலம் இருக்கும், புதிய மனுஷனுக்கு தேவ பலன் இருக்கும். பழைய மனுஷனுடைய பெயர் பாவி, புதிய மனுஷனுடைய பெயர் பரிசுத்தவான். பழைய மனுஷன் தேவனுக்கு புறம்பானவனாக இருப்பான், புதிய மனுஷன் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டவனாக இருப்பான். கிறிஸ்தவ வாழ்வு நம்ம சிறிது சிறிதாக சீர்திருத்தி வாழ்கிற வாழ்வு அல்ல, மாறாக பழைய மனுஷனை சிலுவையில் அறைந்து புதிய மனுஷனாக கிறிஸ்துவனுடைய சாயலை தரித்து கொள்வது தான் கிறிஸ்தவ வாழ்வு. இதைத்தான் ரோமருக்கு எழுதின நிருபம் 13வது அதிகாரம் 14வது வசனத்தில் நாங்கள் பார்க்குறோம். துர் இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். பரலோக பிதாவே, கிறிஸ்துவோடு எங்கள் பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
உம்முடைய ஜீவனை தந்து கிறிஸ்துவுக்குள்ள மறுபடி பிறக்க வைத்து புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்தவர்களாக உம்முடைய ஆவியால் நடத்துகிற கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்மை அறிகிற அறிவால் எங்களுடைய மனதை புதுப்பிங்க என்று சொல்லி ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசுவை தரித்து புதிதாக்கப்பட வாஞ்சிக்கிறார்களோ, கிருபையாய் அந்த அனுபவத்துக்குள்ளே வழிநடத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.